சிவாய நம. அனைவருக்கும் வணக்கம். UMAIORUBHAGAN யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். உங்கள் ஆதரவை என்றும் விரும்பும் உங்கள் லட்சுமி. நம்ம பெரிய புராணத்தில் வர்ற 63 நாயன்மார்களை பற்றி வரிசையாக பார்த்துட்டே வர்றோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற நாயன்மார் aanaaya naayanaar. Sundarar இவரை பற்றி சொல்லும்போது, அலைமலிந்த புனல்நங்கை ஆனாயர்கடியேன் என்று போற்றி புகழ்ந்து பாடியுள்ளார். இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நம்மோட aanaaya naayanaar Chola நாட்டில் திருமங்கலம் அப்படிங்கிற ஒரு ஊருக்கு பக்கத்தில் ஒரு சின்ன கிராமத்தில் பிறந்திருக்காரு. இந்த aanaaya naayanaar நிறைய பசுக்கூட்டங்களை வச்சுருந்தாராம். அதனால தான் ஆனாயர் அப்படிங்கிற பேர் இவருக்கு வந்திருக்கு. இவர் இருந்த பகுதியில் நல்ல நிலவளம் நீர்வளம்லாம் இருந்திருக்கு. இவர் ஆயர் கூட்டத்துக்கு தலைவனாகவும் இருந்திருக்காரு. ஆயர் குலத்தில் பிறந்தாலும் சிறந்த சிவனடியாராக இருந்திருக்காரு. சிவனடியார்கள் யாரை பார்த்தாலும் சரி அவங்கள அழைச்சிட்டு வந்து அன்னமிடுறதுலேருந்து அவங்களுக்கு என்னென்ன பணிவிடை வேணுமோ அத்தனையும் செஞ்சு அவங்கள வணங்கி அதுக்கப்புறம் தான் அனுப்பி வைப்பாராம். aanaaya naayanaar நிறைய பசுக்களை வச்சுருந்தாருன்னு சொன்னேன் இல்லையா? அதில் அதாவது கொஞ்சம் வளர்ந்த கன்றுக்குட்டி தனியாக, அடுத்து இளங்கன்றுக்குட்டியை வச்சுருக்கும்ல மாடு பால் கொடுக்கும் இல்லையா, அது தனியாக, எருதுகள் தனியாக, பால் இல்லாமல் இருக்கும்ல மாடு அந்த மாடு தனியாக இப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மாட்டுக்கும் தனித்தனியான முறையில் தொழுவங்களை வச்சுருந்து மாடுகளை பத்திரமா பார்த்துட்டாராம். அவர் அப்படி பார்த்ததுனால அந்த பசுக்கள்லாம் என்ன பண்ணிச்சான், அவரை சுற்றி சுற்றி வருமா. எப்போ அவர் வந்தாலும் சரி அவர் அந்த பசுக்களை அப்படி தடவி தடவி கொடுத்து வளர்த்து வந்தாராம். அவர் அப்படி வளர்த்ததுனால அந்த பசுவும் அவரை கண்டவுடனே குழஞ்சி ஓடி வருமா. கண்ணுக்குட்டியெல்லாம் நம்மளோட ஆனாய நாயனாரை பார்த்த உடனே அவங்க அம்மாவை கண்டா எப்படி ஓடி வரும், அதே மாதிரி நம்ம நாயனாரை பார்த்தும் ஓடி வருமா. இவர் அந்த பசு கூட்டங்களெல்லாம் தினமும் மேய்ச்சலுக்கு கூட்டிகிட்டு போவாராம். கூட்டிகிட்டு போயிட்டு வேற எந்த மிருகத்தாலும் அந்த பசுக்களுக்கெல்லாம் பாதிப்பு வந்துடக்கூடாதுன்னு கவனமாக பார்த்துப்பாராம். நோய் நொடி வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நல்ல சுத்தமான தண்ணி, நல்ல புல் இதிலெல்லாம் மேய விட்டு கூட்டிகிட்டு வந்துட்டு இருந்திருக்காரு. இவருடைய தனிச்சிறப்பு என்னென்னா, இவர் புல்லாங்குழல் இசைப்பதில் ரொம்ப சிறந்தவராக இருந்திருக்காரு. அதனால தினமும் புல்லாங்குழல் எடுத்துகிட்டு தான் மாட்டுக்கு போவாராம். அங்கே போய் மாடெல்லாம் மேய்ச்சலுக்கு விட்டுட்டு மாடு அதுக்கடுத்து கொஞ்ச நேரம் அசை போட்டு அமைதியாக படுத்திருக்கும் இல்லையா, அந்த மாதிரியான நேரத்தில் இவர் என்ன பண்ணுவாராம், அப்படி திருவைந்தெழுத்து சிவாய நம்ம இருக்குது பார்த்தீங்களா, பிறவி பிணிக்கு மருந்து அதானுங்க. அந்த சிவாய நம்ம மந்திரத்தை சொல்லி இவர் மந்திரத்தை உள்ளுரையாக வச்சுக்கிட்டு புல்லாங்குழல் இசைப்பாராம். அந்த புல்லாங்குழல் இசையில் அந்த மாடுகள்லாம் வந்து ரொம்ப மயங்கி போய் இருக்குமா. இப்படியே தினமும் பண்ணிட்டு இருந்திருக்காரு. ஒரு நாள் என்ன பண்ணியிருக்காருன்னா, காலையிலேயே வந்து மேய்ச்சலுக்கு வந்து மாடுகளெல்லாம் அழைச்சிட்டு போயிருக்காரு. போகும்போது இவருக்கு வந்து ஒரு கொன்றை மரம் இவருடைய கண்ணில் பட்டிருக்கு. அதில் இருந்த கொன்றை மலர்களை பார்த்தோன்னே, கொன்றை மலர்களை சூடியவன் யாரு? நம்மோட சிவனார் தானங்க. அவருடைய ஞாபகம் வந்து நம்ம ஆனாய நாயனாருக்கு ரொம்ப வந்துருச்சாம். அவருக்குள்ளே இருந்து அன்பு ரொம்ப பீறிட்டு மேலோங்கி வந்திருக்கு. அந்த உடனே என்ன பண்ணியிருக்காருன்னா, மாட்டெல்லாம் வந்து மேய்ச்சலுக்கு விட்டுட்டு இவர் புல்லாங்குழல் எடுத்து ஊத ஆரம்பிச்சிட்டாராம். இவர் வந்து புல்லாங்குழலை இசைக்க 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 மாடுகள்லாம் அசை போடும் பார்த்தீங்களா, அந்த அசை போடாமல் அப்படியே நின்று பார்த்துட்டே இருந்துதான். யானை, சிங்கம், புலி, கரடி எல்லாமே வந்துருச்சாம். மயிலும் பாம்பும் பக்கத்தில் பக்கத்தில் நின்றுச்சாங்க. மயிலுக்கும் பாம்புக்கும் எவ்வளோ பெரிய பிரச்சனைலாம் வரும், அதெல்லாம் மறக்கவா செஞ்சுது? மறக்கலை. அதுக்கு என்ன நடக்குதுன்னே தெரியலையாம். அப்படி வந்து எல்லாமே பக்கத்தில் பக்கத்தில் பகை மிருகங்கள்லாம் ஒன்றுக்கொன்று பகையை மறந்து பக்கத்தில் நின்று ஆன்னு பார்த்துட்டு இருந்திருக்கு. இசைக்கு மயங்காதவர் யாருங்க இருக்காங்க? ஒரு குழந்தை பிறந்தோடனே என்ன பண்ணுறோம்? தாலாட்டு பாடி தானே குழந்தைய தூங்க வைக்கிறோம். வயசானவங்க இறந்துருந்தாங்க, என்ன பண்ணுதோம்? ஒப்பாரி பாட்டு தானேங்க பாடுறோம். அப்போ பிறந்ததுலேருந்து இறக்குற வரைக்கும் இசை தானேங்க நம்ம கூடவே வந்துட்டுருக்கு. அப்போ இசைக்கு மயங்காத ஆள் யாருங்க? அதனால் எல்லா மிருகங்களும் வந்து அப்படியே பார்த்துட்டே நின்றுருக்கு. இவர் சிவாய நம அப்படிங்கிறத உள்ளுரையாக வச்சு புல்லாங்குழலை இசைச்சிட்டே இருந்திருக்காரு. அவருக்குள்ளே இருந்து அப்படியே அன்பு பீறிட்டு வெளியே வந்து அந்த இசையில் அது எல்லார்கிட்டையும் போயிருக்கு. காற்றுலாம் வந்து ரொம்ப சத்தமாக வீசவே இல்லையாம். காற்று வந்து லேசாக வீசியிருக்கு. ஆறு வந்து ஓடும் இல்லையா, அந்த தண்ணி சத்தம் கூட கம்மியாக கேட்டுச்சான். தண்ணி சத்தம் அதிகமாக கேட்டு அவருடைய இசைக்கு இடையூறு வந்துடக்கூடாதுன்னு ரொம்ப கம்மியாக கேட்டிருக்கு. அருவி விழுந்தது, ஐயோ சத்தம் இல்லாமல் நம்ம விழணும்னு சொல்லிட்டு அருவியும் சத்தம் இல்லாமல் விழுந்திருக்குங்க. இப்படியே போய்கிட்டு இருக்கும்போது வேற யாரெல்லாம் வந்தாங்க தெரியுமா? நம்மோட தேவர்கள்லாம் என்ன பண்ணாங்க, இந்த இசையை கேட்டு அப்படியே மயங்கி போய் விமானத்துலலாம் வந்துட்டாங்கங்க. நமக்கும் கேட்கணும் போல இருக்கு இல்லையாங்க. ஆனாய நாயனாரை மனசுல நினச்சி நம்மளும் கும்பிட்டோன்னு வச்சுக்கோங்க, நம்ம காதுக்கு இசை கேட்குங்க. அந்த இசை தேவர்கள்லாம் வரவும் நம்மோட சிவனார் சும்மா இருப்பாரா? அவர் யாரு? ஆடல் வல்லானாச்சே, கலைகளுக்கெல்லாம் ராஜா அவர் தானே. அதனால அவர் என்ன பண்ணாரு, உடனே நம்மோட உமையம்மையை அழைச்சிட்டு அந்த இடத்துக்கு வந்துட்டாராம். வந்து நம்மோட ஆனாய நாயனாரை பார்த்து சொன்னார், அப்பா நீ இனிமே இங்கே குழல் இசைச்சது போதும், இனிமே என்னோடவே வந்திருப்பா, என் அருகில் இருந்து எப்போதும் நீ புல்லாங்குழல் இசைத்து கொண்டே இருன்னு சொல்லிட்டு நம்மோட சிவனார் ஆனாய நாயனாருக்கு முத்தி கொடுத்து அவரை தன்னோடைய அழைச்சிட்டு போயிட்டாராம். இந்த ஆனாய நாயனாருடைய வரலாற்றில் இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நம்ம வந்து பசுக்களுக்கெல்லாம் வந்து அகத்திக்கீரை வந்து கொடுக்குறோங்க. அகத்திக்கீரை கொடுக்கறதுனால பசுவுக்கு என்ன நன்மை தெரியுமா? அந்த பசு வந்து இப்போ நிறைய பிளாஸ்டிக் உபயோகம் வந்து இருக்குது. அந்த பிளாஸ்டிக் பையை கூட புல்லோடு சேர்ந்து அது சாப்பிட்ருது. அதனால அது உள்ளே இருக்க நச்சுக்கிருமிகள் உள்ளே நிறைய ஆயிரும் இல்லையா? அந்த அகத்திக்கீரை கொடுக்கறதுனால நச்சுக்கிருமிகள்லாம் வந்து வெளியே போயிருமா. அடுத்தது பழம் கொடுக்கறதும் ரொம்ப நல்லது. நமக்கு இறைவன் 6 அறிவு கொடுத்துருக்கான், மற்ற உயிரினங்களுக்கு 5 அறிவு தான் கொடுத்துருக்கான். அந்த 6வது அறிவான பகுத்தறிவை வச்சு நம்ம என்ன பண்ணுறோம் சொல்லுங்கள்? பசுவுக்கு ஒன்று கொடுத்தா அதனால நமக்கு என்ன நல்லது? காக்கைக்கு ஒன்று கொடுத்தா அதனால நமக்கு என்ன நல்லது? அணிலாருக்கு ஒன்று கொடுத்தா அதனால நமக்கு என்ன நல்லது? இப்படியே பார்க்கக்கூடாதுங்க. இது வந்து நமக்கு வந்து ரொம்ப சுயநலம் இருக்கதை காட்டுது. நம்ம என்ன நினச்சி கொடுக்கணும் தெரியுமா அவங்களுக்கெல்லாம்? அதாவது பசுவுக்கு கொடுக்கறதுனால பசுவுக்கு என்ன நல்லது, அணிலாருக்கு கொடுக்கறதுனால அவருக்கு என்ன நல்லது, நம்ம காக்காக்கு கொடுக்கறதுனால காக்காக்கு என்ன நல்லது, இப்படின்னு நம்ம பார்த்து பொது நலமாக செய்யணும், சுயநலத்தை விடணும் அப்படின்னு சொல்லி இன்றைய நாயன்மாரான ஆனாய நாயனாரை வணங்கி இந்த உரையை முடித்துக்கொள்கிறேன். அடுத்ததாக ஒரு நாயன்மார் இருக்காருங்க. அவர் வந்து தினமும் சந்தனக்கட்டையில் அவரே சந்தனத்தை அரைச்சி சிவபெருமானுக்கு வந்து சந்தன காப்பு இடுவாராம். ஒரு சில பிரச்சனைகளில் வந்து அவருக்கு சந்தனக்கட்டையே கிடைக்கலையாம். அதுக்கப்புறம் என்ன பண்ணார் தெரியுமாங்க? அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அந்த நாயன்மார் மூர்த்தி நாயனார். நன்றி, வணக்கம்.